காதல் கோட்டை திரைப்படம் மூலம் ரசிகர்கள் மனதில் காதல் கோட்டை கட்டியவர். பெயருக்கு ஏற்றாற்போல் தேவதையாகவே சினிமாவில் அறிமுகமானவர். தன் நடிப்பு திறமையாலும் அழகாலும் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து தென்னிந்திய மொழிகளிலும் நடித்து புகழ் பெற்றவர். 90களில் அஜித், Vijay போன்ற இளம் கதாநாயகர்களுடன் நடித்து கல்லூரி இளைஞர்களை கவர்ந்தவர். மாபெரும் நடிகை தேவயானி அவர்கள் 1974ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் தேதி மும்பையில் கர்நாடக மாநிலம் மங்களூரைச் சேர்ந்த கொங்கணி தந்தைக்கும் மலையாளி தாய்க்கும் பிறந்தவர். இவருக்கு 2 இளைய சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் நகுல் திரைப்பட நடிகராக இருக்கின்றார். தேவயானி கோயல் என்ற இந்தி திரைப்படத்தில் கோயலாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். அது பின்னர் அவர் தயாரிப்பு கட்டத்தில் ரத்து செய்யப்பட்டது. பெங்காலி திரைப்படமான ஷார்ட் போஞ்சோமியில் நடித்தார். மலையாள திரைப்படமான கிண்ணொலி புலையோரம் என்ற திரைப்படம்தான் இவருக்கு முதல் திரைப்படம். 1996ஆம் ஆண்டு அஜித் அவர் ஹீரோவாக நடித்த காதல் கோட்டை திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். அந்த படம் அவருக்கு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசு விருதை பெற்றுத்தந்தது. அதேபோன்று சரத்குமார் அவர் ஹீரோவாக நடித்த சூரிய வம்சம் திரைப்படத்தில் 1997ஆம் ஆண்டு நடித்தார். இந்த படமும் தமிழ்நாடு அரசு அவருக்கு சிறந்த நடிகைக்கான விருதை அளித்தது. அதேபோன்று பாரதி திரைப்படத்தில் 2000 ஆண்டு நடித்தார். அந்த படமும் அவருக்கு விருதினை பெற்றுத்தந்தது. 2000ஆம் ஆண்டில் கலைமாமணி விருதையும் அவர் பெற்றார். அழகி திரைப்படத்திற்காக IDFA விருதையும் வென்றார். 2003, 2009 கோலங்கள் தொடரில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு விருதையும் வென்றார். 2 முறை சன் டிவி விருதையும் சீரியலுக்கான ஜீ தமிழ் விருதையும் பெற்றுள்ளார். cinema மற்றும் தொலைக்காட்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். 2017 மற்றும் 2022 2 வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை பெற்றுள்ளார். பிலிம்பேர் விருதுகளுக்கு 6 முறை பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். 30 வருடங்களாக நடிப்பில் இருப்பவர். 1990களில் வெற்றி பெற்ற நடிகைகளில் இவரும் ஒருவர். நினைத்தேன் வந்தாய் 1998ஆம் ஆண்டு வெளியான மிகப்பெரிய வெற்றி படமாகும். அதே ஒன்று nee varuvai ena என்ற திரைப்படத்தில் 1999ஆம் ஆண்டு நடித்தார். இதில் அஜித், பார்ட்வின் ஆகிய இருவரும் கதாநாயகனாக நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படமும் இவருக்கு புகழை தேடித்தந்தது. 2000 ஆண்டில் கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனாக நடித்த தெனாலி திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த படமும் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. 2001ஆம் ஆண்டு நண்பர்கள், 2001ஆம் ஆண்டு லிங்குசாமி இயக்கிய ஆனந்தன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதேபோன்று 2002ஆம் ஆண்டு தங்கர் பச்சான் அவர்கள் இயக்கிய பார்த்திபன் அவர்கள் கதாநாயகனாக நடித்த அழகிய திரைப்படத்தில் நடித்தார். அந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு 1990களில் 2000இல் இவர் நடித்த பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்ற படமாக அமைந்தது. கவர்ச்சி காட்சிகளில் நடிக்காமல் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர். அதேபோன்று பிரபல இயக்குனர் ராஜகுமாரன் அவர்களை காதலித்து திருமணம் செய்து குடும்ப பெண்ணாகவே வாழ்பவர். முதலில் தேவயானி ராஜகுமாரன் அவருடைய காதலுக்கு எதிர்ப்பு இருந்தது. திருமணத்துக்கு அவர் தாயார் ஒத்துக்கொள்ளவில்லை. அதன் பிறகு நண்பர்கள் ஆலோசனையின் பேரில் இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இன்று மிகவும் பொறுப்பு மிகுந்த குடும்ப பெண்ணாக வாழ்ந்து வருகின்றார். நடிகை தேவயானி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1993ஆம் ஆண்டு ஷார்ட் பொஞ்சோமி என்ற பெங்காலி திரைப்படத்தில் நடித்தார். துசார் கோதுலி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் பெங்காலி திரைப்படமாகும். முதன் முதலில் அவர் பெங்காலி திரைப்படத்தில் தான் அறிமுகமானார். 1994ஆம் ஆண்டு கிண்ணரி புலையோரம் என்ற மலையாள திரைப்படத்தில் அறிமுகமானார். 1995ஆம் ஆண்டு அச்சன் ராஜாவு அப்பன் ஜெதவு என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். மூன்று ஆண்கள் இராணுவம் என்ற மலையாள படத்தில் நடித்தார். காக்கும் பூச்சிக்கும் கல்யாணம் என்ற மலையாள படத்தில் நடித்தார். தில்கா டாக்டர் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு தமிழில் தொட்டா சிணுங்கி திரைப்படத்தில் நடிகர் கார்த்திக் அவருடன் அறிமுகமானார். அதன் பிறகு கல்லூரி வாசல், சோட்டா சாகர் என்ற இந்தி திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு அவருக்கு மிகப்பெரிய பெயரும் புகழும் தேடித்தந்த படமாக காதல் கோட்டை திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசு விருதும் வழங்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு அதே வருடம் பூமணி, சிவசக்தி, மகாத்மா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். கிண்ணம் கற்ற கள்ளன் என்ற மலையாள படத்தில் நடித்தார். மிஸ்டர் கிரீன் என்ற மலையாள படத்திலும் நடித்தார். காதில் ஒரு கிண்ணறம் என்ற மலையாள படம், அஜய் என்ற இந்தி படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு விவசாயி மகன், காதலி, பெரிய இடத்து மாப்பிள்ளை, சூரிய வம்சம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு கஸ்வகதம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானார். தமிழில் கிழக்கும் மேற்கும், மறுமலர்ச்சி, உதவிக்கு வரலாமா, ஸ்வர்ணமுகி, நினைத்தேன் வந்தாய், மூவேந்தர், பூந்தோட்டம், செந்தூரம், ஸ்ரீமதி வெள்ளஸ்டாய் என்ற தெலுங்கு படம், என்னுயிர் நீதானே, புதுமை பித்தன் போன்ற திரைப்படத்தில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு தொடரும், கும்மிப்பாட்டு, nee varuvai ena, ஒருவன், பிரேமோத்சவா என்ற கன்னட திரைப்படம், நிலவே முகம் காட்டு, பாட்டாளி, மாணிக்கியம் என்ற தெலுங்கு திரைப்படம், சுயம்வரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டில் வல்லரசு, அப்பு, என்னம்மா கண்ணு, பாரதி, தெனாலி, கண்ணுக்கு கண்ணாக போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு நண்பர்கள், என் புருஷன் குழந்த மாதிரி, விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஆனந்தம், நினைக்காத நாளில்லை, சுந்தர புருஷன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு விவரமான ஆளு, அழகி, கோட்டை மாரியம்மன், பஞ்சதந்திரம், தென்காசி பட்டணம், குருவம்மா, சமஸ்தானம், படைவிட்டு அம்மன், சென்ன கேசவரெட்டி என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு காதலுடன், இதில் அந்த திரைப்படத்தை அவர் தயாரித்தும் இருந்தார். பீஷ்மர், பாலேட்டன் என்ற மலையாள படம் போன்ற படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு நானி என்ற தெலுங்கு படம், புதியது என்ற தமிழ் படம், சிவராம் என்ற தெலுங்கு படம், கிரி என்ற படம், செம்ம ரகல என்ற தமிழ் படம், செந்தாளம் பூவே, சௌமியம் என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு நரன் என்ற மலையாள படம், 2009இல் ஐந்தாம் படை, 2010ஆம் ஆண்டு ஒரு நாள் வரும், 11ஆம் ஆண்டு சர்க்கார் காலனி, 2013ஆம் ஆண்டு திருமதி தமிழ். இது அவருக்கு 75வது படமாகும். இந்த திரைப்படத்தையும் அவர் தயாரித்திருந்தார். 2015ஆம் ஆண்டு சகாப்தம், ஸ்ட்ராபெரி ஆகிய படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு ஜனதா கேரேஜ் என்ற தெலுங்கு திரைப்படம், 2017இல் என் பள்ளி என்ற மலையாள திரைப்படம், 2018ஆம் ஆண்டு அரவிந்த சமேத வீரராகவா என்ற தெலுங்கு திரைப்படம், 2018ஆம் ஆண்டு எழுமின் என்ற தமிழ் படம், களவாணி மாப்பிள்ளை என்ற படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு என்டிஆர் கத்தநாயகுடு என்ற தெலுங்கு திரைப்படம், 2021ஆம் ஆண்டு காதல் கதை என்ற தெலுங்கு படம், மதகஜா என்ற கன்னட படம் ஆகிய படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு அனுராகம் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார்.
இவ்வாறு 75 படங்களுக்கு மேலாக சினிமாவில் நடித்தார். அதன் பிறகு பல தொலைக்காட்சி தொடர்களிலும் அவர் நடித்திருக்கின்றார். 2003 முதல் 2009 வரை கோலங்கள் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது சன் டிவியில் ஒளிபரப்பானது. 2007 முதல் 2008ஆம் ஆண்டு வரை மஞ்சள் மகிமை என்ற தொடரில் நடித்தார். இது கலைஞர் டிவியில் ஒளிபரப்பானது. 2010ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை கொடிமுல்லை என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது. 2011 முதல் 2013 வரை முத்தாரம் என்ற தொடரில் நடித்தார். இதுவும் சன் டிவியில் வெளியானது. 2019 முதல் 2020 வரை ராசாத்தி தொடரில் நடித்தார். இதுவும் சன் டிவியில் வெளியானது. 2021 முதல் 2022 வரை புது புது அர்த்தங்கள் தொடரில் நடித்தார். இது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. 2021இல் செம்பருத்தி தொடரில் நடித்தார். இதுவும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் வெளியானது. 2023இல் மாரி என்ற தொலைக்காட்சி தொடரில் இன்னும் நடித்து கொண்டிருக்கின்றார். இது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டு இருக்கின்றது. பல தொலைக்காட்சி தொடர்களிலும் இவர் கலந்து கொண்டு வருகின்றார். இவருக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டு இருக்கின்றது. 1996ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசு விருது காதல் கோட்டை திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான விருது தமிழ்நாடு அரசு சார்பில் சூரிய வம்சம் படத்துக்கு வழங்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. பாரதி திருமா படத்திற்காகவும் சினிமாவில் பங்களித்ததற்காக வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு IDFA சிறந்த துணை நடிக்கான விருதை அழகி திரைப்படத்துக்காக வழங்கியது. 2004ஆம் ஆண்டு பேஸ் விருதுகள் சிறந்த தொலைக்காட்சி நடிகைக்காக வழங்கப்பட்டது. விவேல் சின்னத்திரை விருதுகளும் வழங்கப்பட்டது. 2007இல் சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில தொலைக்காட்சி விருது வழங்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு சன் குடும்பம் சிறந்த நடிகைக்கான விருதும் வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்றவர். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் சிறந்து விளங்குபவர். தனக்கென தனி முத்திரையை சினிமாவில் பதித்தவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.